ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Saara Sameera vlogsல மஜ்பூஸ் பிரியாணி செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு சீரகம், சோம்பு, பட்டை, ஸ்டாரு, ஏலக்காய், தனியா, மிளகா, மிளகு, பிரியாணி இலை. மெயின் இன்க்ரீடியன்ஸு காஞ்ச லெமனு. நான் வந்து இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது நானே ப்ரிப்பேர் பண்ணேன். லெமனை வாங்கி காய போட்டு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளியை அடித்து வச்சுக்கணும். தக்காளி கொஞ்சம் தான் சேர்க்கணும். வெங்காயம், அப்புறம் கொத்தமல்லி, புதினா. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு. சிக்கன் மஜ்பூஸ் செய்முறை விளக்கம் காட்டுறேன். மஜ்பூஸ் பிரியாணி செய்முறை விளக்கம். எண்ணெய் ரெண்டு கிலோ செய்கிறேன், அதுக்கு இரநூறு எண்ணெய் ஊற்றணும். நெய் வந்து ஆப்ஷன் தான். நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். நெய் ஆப்ஷன் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இப்போது வெங்காயம் போட போகிறேன். சட்டி காஞ்சிருச்சு. வெங்காயம் வெங்காயம் தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி வந்து கம்மியாக சேர்த்தா போதும். போட்டாச்சு. லெமனு நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. கிராம்பு, பட்டை, ஸ்டார் பூ எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறேன். ஒரு கிலோவுக்கு நூறு இஞ்சி, நூறு பூண்டு. இது வந்து நேயர் விருப்பம், என்னை செஞ்சு காட்ட சொன்னாங்க. அதுக்காண்டியே இன்றைக்கி வீடியோ போடுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கொத்தமல்லி, புதினா. இதுக்கு வந்து காரம் வந்து போட, மிளகா வத்தல் காரம் போடக்கூடாது, மிளகாத்தூள் போடக்கூடாது. பச்சை மிளகா காரம் தான். இந்த பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தவாறு நீங்கள் எவ்வளோ கூட்டணுமோ குறைக்கணுமோ குறைச்சிக்கலாம். தக்காளி வந்து கொஞ்சமாக தான் ஆட் பண்ணணும். அதுக்காண்டி பேஸ்ட் அரைச்சி ஊற்றுறேன். அதுக்கப்புறம் இது சாரி நான் சொல்ல மறந்துட்டேன், கேப்சிகம் குடமிளகா போடுறேன். தேவையான அளவு உப்பு போடணும். நான் இன்க்ரீடியன்ட்ஸ் காட்டினால அதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி பொடியாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை இப்போ ஆட் பண்ண போகிறேன். ரெண்டு கிலோவுக்கு ரெண்டு ஸ்பூன். தேவையான அளவு உப்பு. நான் ரெண்டு கிலோ பண்ணுறேன், அதுக்கு ரெண்டு நாலு விரலுக்கான உப்பு.
சிக்கன் வந்து மேரினேஷன் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய் எல்லாம். அது சிக்கனை வந்து அதிலே போட்டு வேக வச்சு பொரிப்பாங்க, அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நான் வந்து பொரித்து மேலே இது பண்ண போகிறேன். கடைசியாக காட்டுறேன், சரியா? ஓகே. நல்லா நுர கூடி வந்துட்டு அரிசி போட போகிறேன். அப்புறம் ஃபைனலாக எப்படி வந்திருக்குன்னு காட்டுறேன். மாஷா அல்லா, மஜிபூஸ் ரெடி ஆயாச்சு. இப்போ வந்து நான் டெக்கரேஷன் பண்ண போகிறேன் சிக்கன் வச்சு. இப்போ வந்து சாஃப்ரான் ஊற்றுறேன் கலருக்காண்டி, நேச்சுரல் கலர் ஃபுட்டு, ஓகேவா? அப்புறம் வந்து முந்திரி போடுறேன். ஓகே. அப்புறம் வந்து இதெல்லாம் டெக்கரேஷன், ஃபைனல் டச்சிங். அப்புறம் வந்து கொத்தமல்லி. ஓகே. இப்போ வந்து சிக்கன் சிக்கன் வைக்க போகிறேன். மாஷா அல்லா, நல்லா வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. வித்தையெல்லாம் கிடையாது, சமையல் ஒரு கலை. அது வந்து அல்லாஹ் எனக்கு கொடுத்துருக்கான். அல்ஹம்துலில்லா, மாஷா அல்லா, சூப்பர். மாஷா அல்லா, பிரியாணி வந்து சூப்பராக வந்திருக்கு, வேறு லெவலு. பக்கத்தில் ஃப்ரெண்டு வந்திருக்காங்க, டேஸ்ட்டு பண்ணிவிட்டு கமெண்ட் சொல்லுவாங்க.
வாவ்! சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செய்து பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.